அருள் தந்தை இவர் வத்திக்கன் ரேடியோ என்று சொல்லப்படுகின்ற அந்த இத்தாலியுடைய ரோம் நகரத்தில் இருந்து பல்வேறு மொழிகளில் ஒலிக்கின்ற ஒரு வானொலி அது. அங்கே அருமை தமிழை, அமுத தமிழை நாள்தோறும் ஒளிபரப்புகின்ற பணியிலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்ற மறை திரு அருள் ஜான் பாஸ்கோ அவர்கள்.
கடல் கடந்தான் எங்கள் தமிழன், அங்கும் கற்பூர தீபம் கண்டான் இறைவன். உடலுக்கு பொருள் தேடி உள்ளத்தில் இறை நாடி தமிழுக்கும் பணி செய்து தன்மானத்துடன் வாழ என்கிற கவியரசு கண்ணதாசனின் வார்த்தைகளோடு அயலக தமிழர் திருவிழா 2024 உங்களோடு இணைவதிலே, இனிய தமிழ் சொந்தங்களோடு இணைவதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். மறையுரையாற்றி பழக்கப்பட்ட நாவிற்கு செந்தமிழிலே இனிய சொந்தங்களோடு உரையாடுகிற அந்த அற்புதமான வாய்ப்பினை நல்கிய இந்த நிகழ்வினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற மாண்புமிகு திரு செஞ்சி கே எஸ் மஸ்தான் அவர்களுக்கும், இந்த நிகழ்விலே இந்த அமர்விற்கு தலைமையேற்று நம்மிடையே உரையாற்றி அமைந்திருக்கின்ற மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா அவர்களுக்கும், மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் கலாநிதி வீராசாமி அவர்களுக்கும், கல்வி பல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் அவர்களுக்கும், அறிஞர் பெருமக்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை உரித்தாக்கி, எனக்கு இந்த அமர்விலே கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு ஊடகங்களின் ஊடாக பரவுகின்ற தமிழ் என்கிற ஒன்று. நேற்றைய தினம் மதிய உணவினை உண்டு கொண்டிருக்கிற பொழுது திரு கதிர்வேல் குமாரராஜா நியூயார்க்கிலிருந்து வந்திருக்கிறார். அவரோடு அமர்ந்து உணவு அருந்தி கொண்டிருந்தேன். அந்த வேளையிலே அவர் குறிப்பிட்டது, அவருடைய மகனுக்கு தமிழை கற்றுக் கொடுப்பதற்கு அதிகமான திரைப்படங்களை, தமிழ் திரைப்படங்களை பார்க்க அறிவுறுத்தி கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். இன்றைக்கு இந்த அமர்வுடைய தலைமையுரையாற்றிய பொழுது நம்முடைய மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா அவர்கள் சொல்லுகிற பொழுது, சிறந்தது நமக்கு கிடைப்பது அரிது, அப்படி கிடைத்ததை நாம் தக்க வைத்துக் கொள்வது அதைவிட மிக அரிது, மிக முக்கியமான கடமை என்று சொன்னார். நமக்கு தாய்மொழி தமிழ் சிறந்தது கிடைத்திருக்கிறது, அதை தக்க வைக்க வேண்டும் என்று சொன்னார். அதை எப்படி தக்க வைக்க வேண்டும் என்பதற்கான தலைப்பு தான் என்னுடைய தலைப்பாக பார்க்கிறேன். இன்றைக்கு தமிழ் நம்மை கடந்து வருங்கால தலைமுறைக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் ஊடகங்களிலே இன்னும் அதிகமாக இது பதியப்பட வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு செய்தி. உலக தமிழர்கள் ஓர் அரங்கிற்குள் இன்றைக்கு இணைந்து வந்திருப்பது எவ்வளவு அருமையாக இருப்பதற்கு பார்ப்பதற்கு என்று சொன்னார். அந்த நிகழ்வு ஏற்படுவதற்கு நமக்கு உத்திட்டது ஊடகங்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது.
சமூக ஊடகங்களும் டிஜிட்டல் தொழில்நுட்பமும் இன்றைய மனிதர் வாழ்வின், குறிப்பாக இளையோர் வாழ்வின் நிரந்தரமான இன்றியமையாத அங்கங்களாக மாறியுள்ளன என்று சொல்லுகிறார் தற்பொழுதைய திருத்தந்தை போப் பிரான்சிஸ் அவர்கள். வத்திக்கான் வானொலியிலே பணியாற்றி என்று சொன்னார்கள். ஏறக்குறைய 1931ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 12ஆம் நாள் இந்த வத்திக்கான் வானொலியுடைய சிறப்பு, ரேடியோவை கண்டுபிடித்த மார்கோனியே தான் இதை உருவாக்கினார். இதை உருவாக்கி அந்த அமைப்பை திருத்தந்தையிடத்திலே ஒப்படைத்து, திருத்தந்தையினுடைய போப்பாண்டவருடைய குரல் உலகெங்கும் ஒலிக்கட்டும் என்று சொன்னார். அப்படி அந்த ஒலிக்கிற அந்த வானொலியிலே 46 மொழிகளிலே தாய்மொழி தமிழும் அங்கே ஒலித்துக் கொண்டிருக்கிறது என்பது ஒரு மிகப்பெரிய அற்புதமான சிறப்பு. இந்த ஊடகங்கள் வழியாக எல்லா விதமான செய்திகளையும் நாம் அறிந்து கொள்கிறோம். தமிழனுடைய செல்வங்கள் அங்கே குவிந்து கிடக்கிறது, இன்னும் அதிலே குவிக்க வேண்டும். அதன் வழியாக மட்டுமே தாய்மொழி அந்த சிறந்ததை நம்மால் பாதுகாக்க முடியும் என்கிற செய்தியை சொல்லுவதோடு இரண்டு பரிந்துரைகளை மட்டும் இங்கே நம்முடைய அமைச்சர் பெருமக்கள் இருக்கிற இந்த நிலையிலே நான் தெரிவிக்க ஆசைப்படுகிறேன். இந்த நிகழ்விலே கலந்து கொள்ள வந்திருக்கிறேன், வருகிறேன் இந்தியாவுக்கு என்று சொல்லி அங்கே வத்திக்கான் வானொலியுடைய இயக்குநர்களில் ஒருவரான மேக்சிமிலியானோ மெனிக்கெத்தி அவர்களிடத்திலே சொன்னேன். அப்பொழுது அவர் ஒரு ஆலோசனையை சொன்னார். உங்களுடைய அமைச்சர் பெருமக்களிடத்திலே, தமிழ் அறிஞர்களிடத்திலே வத்திக்கான் வானொலியினுடைய கிளைகளை உலகினுடைய பல்வேறு நாடுகளிலே நாங்கள் துவங்க ஆசைப்படுகிறோம். தமிழ் மொழியை வளர்ப்பதற்கு இதையும் இந்த சேனலையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எனவே ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தினுடைய அடிப்படையிலே பல்வேறு நிகழ்ச்சிகளை நாம் ஆரம்பிக்கலாம் என்கிற ஒரு செய்தியையும் கொடுத்திருக்கிறார். அந்த செய்தியையும் உங்கள் மத்தியிலே நான் இதோ பதிவிட்டு செல்கிறேன். அதுபோன்று இந்த தமிழ் மொழியை வளர்ப்பதற்கு மிக முக்கியமான ஊடகங்களாக நாங்கள் இன்றைக்கு பயன்படுத்திக் கொண்டிருக்கிற இந்த வலையொலி, என்னுடைய தனிப்பட்ட விதத்திலும் பல்வேறு குருக்களும் ரோமையில் இருந்து பணியாற்றுகிறவர்கள், தமிழ் மொழியோடு நம்முடைய சமய பணியை மாற்றுகிறவர்கள், இந்த மொழியை கொண்டு போய் சேர்ப்பதற்கு பயன்படுத்துகிற ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக வலையொலி தளத்தை இன்றைக்கு பார்க்கிறார்கள். நான் என்னுடைய ஆமேன் தமிழ் என்கிற ஒரு வலையொலி சேனலை நடத்தி கொண்டிருக்கிறேன். அதிலே தமிழ் அறிஞர்களுடைய உரைகள், நேர்காணல்கள், வாழும் தமிழ், வழிகாட்டும் தமிழ் என்கிற தலைப்பிலே நடந்து கொண்டிருக்கிறது. அதிலும் உங்களுடைய பங்களிப்பை கொட்டி தீர்த்து இந்த தமிழ் மொழியுடைய சிறப்புகள் உலகெங்கும் சென்றடைய உதவுங்கள். இந்த அற்புதமானதொரு வாய்ப்பினை எனக்கு நல்கிய உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் உரித்தாக்கி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.